Suvai Manam Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி Chettinadu special Paal kolukattai தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். என்னால் ஒரு ரெண்டு மூணு நாளாக எந்த அப்டேட்டும் பண்ண முடியல என்னோடய சேனலை. Because இங்கே ஹூஸ்டனில் ஹரிக்கன்றதுனால வைஃபையும் எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளமாக இருந்துச்சு, என்னால் அப்டேட் பண்ண முடியல. இப்போ வாங்க ரெசிபி பார்க்கலாம். ஒரு ஒரு கப்பு அளவுக்கு நீங்கள் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து நார்மலாக கடையில் விற்கிற இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். எக்ஸ்ட்ரா வீட்டில் எதுவும் அரைச்சதெல்லாம் இல்லை, கடை மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்கணும் தண்ணி. நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டு இப்போ இந்த மாவில் நம்ம இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மாவு பதம் பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டியாக பிணைஞ்சிங்கன்னா ரொம்ப, அதாவது ரொம்ப கல் மாதிரி இருக்கும், சாப்பிட முடியாது சாஃப்ட்டு. நம்ம எடுத்து சாப்பிடும் போது சாஃப்டாக இருக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவு கரெக்டாக பிணைங்க. அதாவது தண்ணி உடனே நிறைய போட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா நம்ம இப்போ சிப் சப்பாத்தி பதம் எப்படி இருக்குமோ அந்த பதத்தில் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இந்த பரோட்டாக்கெலாம் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த பதத்தில் இருக்கணும். நல்லா மாவு உங்களுக்கு கையில் வந்து ஒட்டக்கூடாது. இப்போ மாவு நம்ம கரெக்டாக எல்லாமே எடுத்து பிசைஞ்சு வச்சாச்சு, மிக்ஸ் பண்ணி. இப்போ வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக போட்டு எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப்பு கொழுக்கட்டைக்கு வேணுமோ போடலாம். யூஸ்வலாக எங்கள் அத்தை பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் புழிவாங்க இந்த பால் கொழுக்கட்டைக்கு. இந்த மிஷினில் போட்டு மாவை போட்டு நல்லா அவங்களுக்கு கொண்டு ஒன்றா புழிவாங்க. பட் நம்ம வந்து கையிலேயே பண்ணிக்கலாம். கையில் இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பண்ணோம் பாருங்கள். நான் ரவுண்டு போடும் போதே எனக்கு ஒட்டவே இல்லை பாருங்கள். ஸோ ஒட்டவே கூடாது மாவு எப்போவுமே. ஸோ எல்லா மாவுமே நான் போட்டு ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி இது மாதிரி தட்டில் வச்சாச்சு. இது ரொம்ப நேரம்லாம் காயவும் கூட வேண்டாம். இப்போ ஒரு பவுலில் நல்லா பெரிய பாத்திரமாக பார்த்து அதில் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா வந்து உங்களுக்கு கொதிக்கட்டும். இதே டைமில் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷாக நெய் காய்ச்சிட்டு இருந்தது, அதுலேருந்து அப்படியே ரெண்டு ஸ்பூன் எடுத்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒன் பை த்ரீ தான் நம்ம வந்து தேங்காய் துருவன தேங்காவை ஆட் பண்ணி நல்லா நம்ம நெய்யிலேயே வறுத்து எடுத்து வச்சுப்போம். நல்லா கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனிஷாக வரும்போது கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது பர்ஃபெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணி தேங்காவை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு சூடாக எடுத்து இப்போ நம்ம அரிசி மாவில் ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி வச்சோம் இல்லையா, அதை நம்ம எல்லாமே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த ரவுண்டு இப்படி விழும்போது எதுலேயுமே ஒட்டாமல் விழணும். ஒட்டி இருந்துச்சுன்னா எல்லாமே குழஞ்சி போயிடும். ஸோ அதனால் ஒட்டாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு அதுலேயே வந்து உடையாமல் உங்களுக்கு சாஃப்டாக வருதான்னு பார்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், இப்படி தொடும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக உள்ளே போகணும். அதுதான் பர்ஃபெக்டான ஸ்டேஜ். பர்ஃபெக்டான ஸ்டேஜ்னால் நம்ம இதுக்கப்புறம் வெல்லம்லாம் கூட சேர்ப்போம். ஆனால் கரெக்டாக உங்களுக்கு வெந்திருக்கும்னு ஒரு அர்த்தம். இப்போ நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை கப்பு அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்றரை கப்பு வெல்லத்தை சும்மா லைட்டாக நான் ஹீட் பண்ணி நான் ஆட் பண்ணுறேன். சும்மா பாகெலாம் நம்ம காய்ச்சல, இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியாக தான் தெரியும். உங்களுக்கு ரெண்டு கப்பு தண்ணி கூட நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். பர்சனலாக என்னோடய டாட்டருக்கு வந்து இது ரொம்ப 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 பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த லிக்விட் ரொம்ப எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதனால் அவங்களுக்காக நான் மூணு கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப்பு அரிசியில் நீங்கள் ரவுண்ட் பண்ணிங்கன்னா ரெண்டு கப்பு தண்ணி கூட நீங்கள் தாராளமாக திக்காக பாயாசம் மாதிரி சாப்பிட்லாம். இல்லை எனக்கு இந்த லிக்விடு தான் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் மூணு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச ஏலக்காய் தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷான தேங்காயில் அரைச்ச தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் பாலையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய், அவங்களையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கரெக்டான ஸ்டேஜ். இந்த டைமில் நம்ம தேங்காய் தேங்காய் பால் ரெண்டையுமே சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம கொதிக்க வைக்கணும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு இந்த தேங்காய் தேங்காய் பால் ஏலக்காய் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி சூப்பர் டேஸ்ட் கொடுக்கும். டென் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நம்ம கொஞ்சம் கரைச்சிப்போம். கரைச்சி நம்ம கொதிக்கிற பால் கொழுக்கட்டையில் ஆட் பண்ணிப்போம். அரிசி மாவை நீங்கள் ஆட் பண்ணும்போது திக்கு பதம் கொடுக்கும் நல்லாவே, அதுக்காக நம்ம ஆட் பண்ணுவோம். சில டைம் பார்த்தீங்கன்னா நம்ம உருண்டை பிடிச்சோம் இல்லையா, அதுவே உடஞ்சி போயிடும் நிறைய பேருக்கு. அது உடஞ்சி போய் அது நல்லா திக்கு கொடுக்கும்வாங்க. பட் எனக்கு எதுவுமே உடையல, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ அதனால் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து இதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இப்போ நல்லா கொதிச்சிருத்து சூப்பராக உங்களுக்கு பர்ஃபெக்டான ஸ்டேஜ் இது. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அழகாக குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணுற டிஷ்ஷு தான். இதில் என்னென்னா நமக்கு இந்த உருண்டை பிடிக்கிறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் டைம் பாஸ்க்காக அவங்கக்கிட்டேயே கொடுத்து இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஷேப் பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் சூப்பராக அவங்களே பண்ணி கொடுப்பாங்க. நம்ம ஈஸியாக இந்த ரெசிபி பண்ணியும் கொடுக்கலாம். ஆனால் இதில் என்னென்னா இது மாதிரி உடையாமல் சாஃப்டாக வந்துச்சுன்னா நீங்கள் ஒரு சூப்பர் குக்குங்க. தண்ணி பதம் அதே தான் நான் மறுபடியும் சொல்வேன். ரெண்டு கப்பு போட்டு நீங்கள் ஒரு கப்பு அரிசியில் ரவுண்ட் பண்ணி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா திக்காயிடும். ஆனால் மூணு கப்பு தண்ணி ஊற்றி நீங்கள் இது மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் நல்லா லிக்விடாகவும் இருக்கும். டைம் ஆக ஆக அதுவே நல்லா இறுகிரும் உங்களுக்கு. ஸோ இதை விட ஈஸியாக ஒரு ரெசிபி நம்ம பண்ண முடியாது. நான் வந்து இந்த ரெசிபி என்னோடய மதர் இன் லா கிட்டேருந்து கற்றுக்கிட்ட ரெசிபி தான் உங்களுக்கு நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப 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 நன்றி.